எங்களுக்கு ரட்சிமாம். ராம பாதமே என்றும் எங்களுக்கு ரட்சிமாம். ராம பாதமே என்றும் எங்களுக்கு ரட்சிமாம். கிருஷ்ண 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 பாகிமாம். கிருஷ்ண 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 பாகிமாம். கிருஷ்ண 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 பாகிமாம். ராம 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 பாதம் ரட்சிமாம். ராம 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 பாதம் ரட்சிமாம். எல்லாரும் சொல்லணும். நல்லா ஒரு வினாடி யோசிச்சு பாருங்க. நம்ம கோயில்கள்ல வருஷத்துல ஒரு தடவை இல்லாம இந்த மாதிரி கூட்டு பிரார்த்தனை நடக்குதா? இந்த டியூப்லைட் வீதி வெளியே போனீங்கன்னா வெள்ளிக்கிழமை பள்ளிவாசல்ல எல்லாரும் சொல்லுவாங்க கூட்டு பிரார்த்தனை. ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சில் பாத்தீங்கன்னா கூட்டு பிரார்த்தனை இருக்கும். நம்ம ஆளு அப்படியே கிடையாது. வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு மத்தியானம் 1 மணிக்கு ஒருத்தி, 2 மணிக்கு ஒருத்தி, 3 மணிக்கு ஒருத்தி, 10 மணிக்கு ஒருத்தி, சாமி தூங்குற சாமி எழுப்பி என் புருஷனுக்கு உடம்பு சரியில்லை, என் புருஷன் அந்த புறம் போயிடலாம், கம்பெனி சம்பளம் வரல, இந்த கோரிக்கைகளை தான் சொல்றீங்க தவிர யாராச்சும் கூட்டு பிரார்த்தனை பண்ணி அந்த தெய்வத்தோட மந்திரத்தை சொல்லியிருக்கீங்களா? ராமனோட ராம நாமத்துக்கு பவர் ஜாஸ்தி, சிவனோட பஞ்சாட்சர மந்திரத்துக்கு பவர் ஜாஸ்தி. செல்லு நமக்கு இருக்குது, அந்த செல்லு எதுவுமே யூஸ் கிடையாது. சார்ஜர் போட்டிருந்தாலும் சிம் கார்டு போடணும்ல, அப்பதான் அது பேசும். நம்ம உடம்புல உயிர்ங்கிறது சார்ஜர் மாதிரி. சிம் கார்டுங்கிற அந்த மந்திர ஜபம் உள்ள இருந்தா தான் எல்லா பக்கமும் பேசும், நம்மளுக்கு அந்த வைப்ரேஷன் கிடைக்கும். அதனால கம்பல்சரி வீட்டுல ராமநாமம் நமச்சிவாய மந்திரம் எல்லாம் ஜபம் பண்ணணும். இன்னைக்கு நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு. அதனால இங்க ஒரு 5 நிமிஷம் எல்லாம் சவுண்ட் இங்க இருக்கிறது எங்க அயோத்தியா கேட்கணும் ராமநாமம். எல்லாரும் சொல்லுங்க, ஒரு பெரிய வாய்ப்பு. எல்லாம் சத்தம் போட்டு சொல்லுங்க. அந்த பிரணாயாமம் நம்மளுக்கு வரணும், பரமாத்மாவோட கலக்கணும். ராம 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 பாகிமா. ராம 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 பாகிமா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. ராம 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 ஹரே ஹரே. ராம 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்திக்கு, ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமிக்கு, ஸ்ரீ மகாமாயி அகிலாண்டகோடி பிரம்மாண்டநாயகி ராஜராஜேஸ்வரி ஸ்ரீசக்கர மகாமாரி அகார உகார ஓங்கார பிரணாதார ஸ்ரீ குரும்பா ஸ்ரீ பகவதி ஸ்ரீ கொடுங்கல்லூர் வாழும்பிகா ஸ்ரீ முத்துமாரியம்பிகாவதிக்கு ஜெய். பூ எடுத்துக்கோங்க. கையில குத்து விளக்கு இருக்கிறவங்க
பூ எடுத்து கையில் எல்லாரும்.
முதல்ல கையில பூ எடுத்துக்கோங்க. பூ எடுத்து வலது கையில இப்படி எடுத்து இடது கையில இப்படி வச்சுக்கோங்க. வலது தோள் மேல வலது கையில பூவை எடுத்து இடது கை தோள் மேல
மூடி வலது கையில வச்சு இடது கை மூடிங்க.
தொடை மேல அப்படி வச்சுக்கோங்க.
தொடமாடு.
உங்களோட வலது கைக்குள்ள பூ இருக்கணும், இடது கைக்குள்ள பூ இருக்கணும்.
அது கரெக்ட்.
அம்மாவை மனசார பிரார்த்தனை பண்ணுங்க.
இடது கையில இடது கை, இடது கை எங்க போகணும்?
வலது தொடை மேல வலது கையில பூவு, இடது கை கீழே, இடது கையில பூ இருக்கக்கூடாது, வலது கைக்குள்ள அப்படி அடக்கி இருக்கணும்.
இந்நேரம் வந்திருந்தீங்கன்னா பத்து பேரா எல்லாம் விளக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு
மகா கணபதையே நமக சொல்லுங்க. ஓம் கம் கணபதையே நமக. ஓம் குருப்யோ நமக. ஓம் மாதா பிதா குரு குல தெய்வமே நமக. அவங்கவங்களோட இஷ்ட தெய்வத்தை மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. உங்களோட குல தெய்வத்தையும் உங்களோட மூதாதையர்களையும் மனசுல பிரார்த்தனை பண்ணி, அம்மா இன்றைய பொழுது இந்த ஞாயிற்றுக்கிழமை வேளையில இன்னைக்கு நம்ம முத்துமாரியம்மன் கோயில் வாசல்ல குத்துவிளக்கு பூஜை ஏத்துறோமா. இந்த குத்துவிளக்கு பூஜை சாதாரண பூஜை இல்ல, ஒரு சண்டி ஹோமத்துக்கு சமம். அம்மா, இந்த பூஜையில நம்மளுக்கு தேவையான விஷயங்களை உங்க மனசுக்குள்ள பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அம்மா, எனக்கு என்றும் உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இடமும் நிரந்தரமா இருக்கணுமா. வாடகை வீட்டுல இருக்கிறவங்க நாங்க சொந்த வீட்டுக்கு போகணும். எப்பவுமே எங்களுக்கு இன்னைக்கு தேவையான அந்த வாழ்வாதாரத்துல எங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு மனசுக்குள்ள நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க. உங்களுக்காக மட்டும் பண்ணாதீங்க. உங்களோட கணவன், உங்களோட குழந்தைங்க, இங்க இருக்கிறவங்க யார் யார் இந்த இடத்துல வந்திருக்கிறீங்க, அவங்க எல்லாரும் இந்த ஊர் செழிப்பா இருக்கணும். அடுத்த வருஷம் இன்னும் சீர் சிறப்புமா நடக்கணும். எங்களோட பிரார்த்தனை எல்லாம் கேட்கணுமா. முத்துமாரி தாயே, பராசக்தி அம்மா, உன்னை விட்டா எங்களுக்கு யாரும் இல்லை, நீயே சரணாகதி. எல்லா சாமிகளுக்கும் பாத்தீங்கன்னா கை எட்டு இருக்கும், கண்ணு ஆறு, ரெண்டு, மூணு, நாலு, நிறைய குழந்தைங்க சொல்லிக்கிட்டே போகலாம். 64 கை உடையவள் அம்பாள்.